சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
செத்து போன புருஷன் முக்கியமா, உயிரோடு இருக்கிற புள்ளைக முக்கியமான்னு நீயே முடிவு பண்ணிக்க. வாடி உள்ள.
ராஜா,
யாருமா நீங்க?
நான் செங்கல்பட்டுல இருந்து வரேங்க.
சரி, வந்த விஷயத்த சொல்லிட்டு போங்க.
ராமோட அப்பா இறந்து போயிட்டாருங்க. ராஜா போய் கூப்பிட்டு அவங்க வீட்டுல யாருமே வர மாட்டேன்ட்டாங்கங்க. நாலு பிள்ளைங்க இருந்து கொள்ளி வைக்க ஆள் இல்லைன்னா ஊரெல்லாம் அசிங்கமா பேசுவாங்க ஐயா.
இப்போ மட்டும் என்ன ரொம்ப கௌரவமா பேசிட்டு இருக்காங்க? இப்படி ஒரு தொடுப்பு இருக்குன்னு கல்யாணத்துக்கு முன்னால் எனக்கு தெரிஞ்சிருந்தா இந்த குடும்பத்தில் நான் சம்பந்தமே பண்ணியிருக்க மாட்டேன். எனக்கு எவ்வளவு பெரிய கேவலம்.
ஐயா, கௌரவம் எல்லாம் பார்த்துட்டு இருக்க இது நேரம் இல்லையா. உங்களை நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், ராமு அனுப்புங்க. அவனாவது அவங்க அப்பாவுக்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்கெல்லாம் செய்யட்டும்.
உங்க குடும்பத்தால நாங்கள் பட்ட அவமானமெல்லாம் போதுமா? ஆயிரம் பொய்யை சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணுன்னு சொல்லுவாங்க. அவங்க ஐயாயிரம் பொய்யை சொல்லி கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க. ஏதோ மாப்பிள்ளை நல்லவராக இருந்ததுனால நாங்கள் பொறுத்து போயிட்டோம். இப்போ ஈம சடங்கு வேற பண்ணுன்னு வந்து கேட்குறீங்க. இதை பாருமா, உங்க குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் இனிமேல் சம்பந்தமே கிடையாது.
என்னங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க?
எந்த காரணத்தை கொண்டு என் மாப்பிள்ளை அங்கே வரமாட்டார். அப்படி அவர் விருப்பப்பட்டாலும் நான் அனுப்ப மாட்டேன், நீங்க போகலாம்.
என்னய்யா இந்த மாதிரி எல்லாம் பேசுறீங்க?
பாக்குறவங்க கேவலமா நினைப்பாங்க. வந்தது வந்தீங்க, விஷயத்த சொன்னீங்க, இடத்த காலி பண்ணுங்க.
என்னையா கொஞ்சம் கூட ஈ வரக்கல்லாம பேசுறீங்க? பெத்த தகப்பாங்க இறந்து கிடக்குறாரு, புள்ளைய பார்க்க கூடாதுன்னு சொல்றீங்களே, அப்படி என்னையா நாங்க பாவம் பண்ணிட்டோம்?
பாவத்தோட மொத்த உருவமா இருந்துகிட்டு என்ன பாவம் பண்ணணும்னு கேக்குறியா நீ? இன்னொருத்தியோட புருஷன் தெரிஞ்சுக்கிட்டும் அவனை வளைச்சு போட்டு முந்தானையில முடிஞ்சு வச்சிருக்க. என்ன பாவம் பண்ண நான் கேட்கிறேன்? உன் கால் பட்டாலும் இந்த இடம் எரிஞ்சு போகும். முதல்ல வெளியே போ.
ஐயோ, உங்க கால்ல வேணாலும் விழுந்துக்க.
ஏ காலில் விடாத, காலில் விடாத, போ வெளியே போ. இப்ப போ போறியா இல்லை தோட்டக்காரனை கூப்பிட்டு உன் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள சொல்லுவா. இந்த ஒன்னதான் போ.
ரவி, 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 ரவி,
நீயா? நீ எதுக்கு இங்க வந்த?
உங்க அப்பா இறந்து போயிட்டார் ரவி.
அப்பாவா? எனக்கு அந்த மாதிரி யாரும் கிடையாது.
ஐயோ, என்னையா இப்படி பேசுற? உன்னை பெத்த ஒரு செத்து கிடக்குறாரு, நீ இப்படி பேசலாமா?
அவரை எங்களுக்கு தெரியாது. எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் எப்பவோ செத்து போயாச்சு.
ஐயோ ரவி, அப்படிலாம் சொல்லாத ரவி. அண்ணனுக்கெல்லாம் கேட்டு பார்த்துட்டேன், யாரும் வர மாட்டேன்ட்டாங்க. உன்னை நான் கெஞ்சி கேட்குறையா, நீ வந்து அவருக்கு செய்ய வேண்டிய கடமை எல்லாம் செஞ்சிரியா? பெத்த பிள்ளைங்க வரணுங்கிறதுக்காக அந்த ஆத்மா காத்து கிடக்க கூடாதியா?
ம்
ஐயோ
அவர் வருவார் வருவார் நாங்க எத்தனை நாள் காத்துட்டு இருந்திருப்போம். ஒரு நாள் ஒரு நாள் வந்திருப்பாரா? இல்ல நீ தான் வர விட்டியா? இப்ப எந்த முகத்தோட வந்து என்ன கூப்பிடுற? இதை பார், என் மாமனார் மாமியார் பொண்டாட்டி எல்லாருமே வெளியே போயிருக்காங்க. அவங்க வரத்துக்குள்ள மரியாதையா இடத்த காலி பண்ணு.
ஐயா ஐயா, நான் சொல்றதை கேளியா. அவரு போகும்போது கௌரவமா போனையா. காடு வரைக்கும் பிள்ளைங்க வந்தாதையா பெத்தவங்களுக்கு கௌரவம். நீ தாயா அந்த கௌரவத்தை கொடுக்கணும்.
கட்டின பொண்டாட்டிய நடு ரோட்ல விட்டு போனாரு. அப்ப அந்த கௌரவத்தை பத்தி கவலைப்படலையா அவரு?
அப்படி சொல்லாதையா, அப்படி சொல்லாத. நான் உன் அம்மாவோட ஸ்தானத்துல இருந்து விட்டு பிச்சை கேட்கிறேன். நீ வந்து அவருக்கு செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் செஞ்சுட்டு வந்துறியா?
ச்சே, நீ ஏன் தாய் ஸ்தானமா? வெளியே போ, வெளியே போ சொல்ற
ரவி, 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 கதவை தர ரவி, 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 கதவை தர ரவி, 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 கதவை தர ரவி. உன் காலை பிடிச்சி கேக்குற ரவி, உங்க அப்பாவை அனாதை பணமா ஆக்கிடாதீங்க ஐயா. ரவி, நான் சொல்றதை கேளு ரவி. உங்க அப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமையை செஞ்சுட்டு வந்துறியா ரவி. நாலு பிள்ளைங்க இருந்து அவர் அனாதை பணமா ஆக்கிடாதீங்க ஐயா. ஐயா, ஐயா, கதவை தரையா ரவி, ரவி, கதவை தர ரவி.
கதவு தர ரவி. ஐயோ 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 ஐயோ, என்னங்க என்னங்க நான் என்னங்க பண்ணுவேன்? என்னை இப்படி அனாதையா விட்டுட்டு போயிட்டீங்களே. அப்பா அப்பா அப்பா, ஐயோ அப்பா, அப்பா, ஐயோ அப்பா.
அம்மா,
ரஞ்சனா, ரஞ்சனா, உங்க அப்பா பாத்தியாமா? பாத்தியா என்ன காலத்துல இருக்காரு பாத்தியா?
என்னம்மா இது?
ஐயோ, என்னம்மா பண்ணுவேன்? நீ ஊர்ல இருந்து வந்துட்டாலே என் பொண்ணு வந்திருக்கா, என் பொண்ணு வந்திருக்கான்னு வாய் வாயாம சொல்லுவாரு. ஐயோ ஐயோ, இன்னைக்கு அந்த வாய் ஒண்ணுமே பேசாம மூடி கிடக்குது. என்னம்மா பண்ணுவேன்? என்னங்க என்னங்க, இங்க பாருங்க, யாரு வந்திருக்காரு பாருங்க. ஐயோ
அம்மா, அம்மா, என்னால நம்பவே முடியலையே. எப்படிமா எப்படிமா இது நடந்தது?
நாலு பிள்ளைங்க இருந்தும் கொள்ளி வைக்க கூட ஆள் இல்லாம கிடக்கிறது பாரு.
ஏமா அந்த வீட்ல இருந்து யாரும் வரல? நீங்க தெரியப்படுத்தல?
நானே போய் கெஞ்சி கூப்பிட்டேன். நான் எவ்வளோ கெஞ்சி கூப்பிட்டேன்ப்பா, வர முடியாதுன்னு சொல்லி என்னை அவமானப்படுத்தி அனுப்பிட்டாங்க.
ஐயா ஐயா, எப்படியா உனக்கு என்ன விட்டுட்டு போக மனசு வந்தது? என்னையும் கூட்டிட்டு போயிடியா, என்னையும் கூட்டிட்டு போயிடு.
மாப்பிள்ள நேரம் ஆகிக்கிட்டே இருக்கு, எப்போ எடுக்கலாம்? ஆமாம், கொல்லி வைக்கிறது யாரு? அதெல்லாம் முடிவு பண்ண வேண்டாமா?
அட நீங்க ஒண்ணு, அவர் பசங்களே பக்கத்துல இருந்து இன்னும் பார்க்க வரல, இதுக்கு மேல என்னத்தை சொல்ல சொல்றீங்க?
அது சரி, இப்ப கொல்லி வைக்கிறது யாரு?
மகன் வைக்கலான்னா என்ன, மருமகனே வச்சுட்டு போகலாம்ல?
இல்லை, எங்கள் அப்பா உயிரோடு இருக்கும்போது நான் கொல்லி வைக்கிறது சரியான்னு எனக்கு தெரியல.
ஆமாம், மாப்பிள்ளை சொல்கிறது கரெக்ட் தான். அப்படின்னா இப்போ கொல்லி வைக்கிறது யாரு?
நான் இருக்கேன், எங்க அப்பாவுக்கு நான் கொல்லி வைக்கிறேன்.
இல்லைம்மா, மகன் கொல்லி வைக்கிறது தான் சம்பிரதாயம்.
என்ன சார் உங்க பெரிய சம்பிரதாயம் அப்படின்னு எந்த சட்டத்துல சொல்லியிருக்கு? பெத்த தகப்பனை மதிக்காம தகப்ப சாவுக்கு கூட வராத அயோக்கிய பசங்களுக்கு கொல்லி வைக்கிற உரிமை யார் சார் கொடுத்தது?
அது இல்லைம்மா, இந்த காலத்துலேருந்தே சம்பிரதாயம்.
ஐயோ ரமேஷ், அப்பா நம்மளை விட்டுட்டு போயிட்டாருடா.
மா, ரெண்டு நாளா நீ ஒண்ணுமே சாப்பிடலையேம்மா. கஞ்சியா கரைச்சி கொண்டு வந்திருக்கேன், ஒரு கிளாஸ் குடிச்சிரு. நேரத்துக்கு நீ சாப்பிடலன்னா அப்பா உன்னை எத்தனை வாட்டி கோச்சிட்டு இருந்திருக்காரு. கொஞ்சம் குடிமா. ஏம்மா, எல்லார்கிட்டயும் தான் பேசுறத நிறுத்திட்டேன், என்கிட்டயுமா?
என்னம்மா பேசுவேன் நான், என்னத்த பேசுவேன்? குல தெய்வத்துக்கு பொங்கல் வைக்க போறேன்னு உன் சித்திக்கிட்ட இருந்து லெட்டர் வந்தது. உங்க அப்பா போக மாட்டேன் போக மாட்டேன்னாரு. பாவி, நான் தான் அவரை வற்புறுத்தி அனுப்பி வச்சேன். நான் யாருக்கும் எந்த கொடுமையும் செய்யலையம்மா. கடவுளையே என் பூவையும் பொட்டையும் பறிச்சாரு. அந்த குடும்பம் எனக்கு செஞ்சிருக்கிற கொடுமை கொஞ்சமா நஞ்சமா?
அம்மா, அவங்களுக்கு அருமை புரியலம்மா. அதை முதல்ல புரிய வைக்கணும். அவங்க செஞ்சது எல்லாமே தப்புங்கிறத உணர வைக்கணும்.
ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேரணும் தான் நான் மனசார நினைச்சேன். உங்க அப்பாவும் அதான் ஆசைப்பட்டாரு. அந்த ஆசை நிறைவேறதுக்குள்ள போய் சேர்ந்துட்டாரு.
இல்லம்மா, நீ அதை அன்பால சாதிக்கணும்னு நினைச்சதுதான் தப்பு. அது நடக்காது. சமையலுக்கு இஞ்சியும் மிளகாவும் அப்படியே போட்டா காரம் இருக்காது, தட்டி போட்டா தான் காரம் இருக்கும். அமைதியை காப்பாத்துறதுக்கே அணுகுண்டு போடுற காலம்மா இது. அன்பா இருங்கன்னு சவுக்கால் அடிச்சு சொன்னா மட்டும்தான் புரியும்.
நீ சாந்தமா சொன்ன, அது அவங்களுக்கு உரைக்கலையே.
ஒரு பொண்ணு எதை இழக்க மாட்டாளோ அத்தனை உரிமைகளையும் நான் இழந்தேன். என்ன ஒரு மண்புழுவோட கேவலமா நடத்திட்டாங்கம்மா. உங்க அப்பாக்காக எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டேன். என்ன இப்படி தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டாரே.
அம்மா அம்மா பிளீஸ் அழாதம்மா, அழாதம்மா. இங்க பாரு, என்ன பாருமா, நீ தைரியமா இரு. உன்னோட ஆசையும் அப்பாவோட ஆசையும் நான் நிறைவேற்றுவேன். உங்க காலத்துல சாதிக்க முடியாதத நான் சாதிச்சு காட்டுவேன். காட்டு தீய அணைக்கணும்னா எதிர்பக்கம் கொளுத்தணுமா? நீ தண்ணி ஊத்தி அணைக்க நினைச்ச, அதான் அதான் நீ பண்ண தப்பு. நான் கொளுத்த போற தீ அணைக்கும், நிச்சயமா அணைக்கும்.